Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து புதன்கிழமை 29/1/2025, ஜனவரி மாதம், குரோதி வருடம் தை மாதம் 16ஆம் நாள். இன்றைக்கி வந்து அமாவாசை மாலை 21 வரைக்கும் இருக்குது. தை அமாவாசை. அமாவாசைனாவே முன்னோர்கள் வழிபாடு தான். அது தை அமாவாசை ஒரு ஒருத்தர் தான் நான் சொல்லியிருக்கேன். மாலிபட்ச அமாவாசையில் கொடுப்பாங்க, ஒரு ஒருத்தர் மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி கொடுப்பாங்க, ஒரு ஒருத்தர் தை அமாவாசையில் கொடுப்பாங்க. தை அமாவாசை, தை வெள்ளி இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது கொடுக்குறவங்க கொடுப்பாங்க, இல்லாதவங்க கொடுக்குறவங்க கொடுங்க. இன்றைக்கி முழுசுமே இருக்குது. 7 வரைக்கும், சாயங்காலம் 7:21 வரைக்கும் இருக்குது. அதில் அதுக்குள்ளே நீங்கள் எப்படி கொடுக்கணுமோ பூஜையை நீங்கள் கொடுங்க. உத்ராடம், தியாஜிதம், அமிர்த யோகம், சித்த யோகம், திருவோண விரதம், தை அமாவாசை. இன்றைக்கி வந்து திருவோண விரதம். திருவோண விரதங்கிறது வந்து பெருமாளுக்குரிய விரதம். இன்றைக்கி வந்து திருவோண விரதம், தை அமாவாசை. மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மாளுக்கு வைரகிரீடம் சாற்றி அருளச் செய்து காட்சி. திருப்பரங்குன்றம் ஸ்ரீ ஆண்டாள் விழா தொடக்கம். சிம்ம வாகனத்தில் பவனி. திருப்பரங்குன்றத்தில் வந்து ஸ்ரீ ஆண்டவர் விழா தொடக்கம். சிம்ம வாகனத்தில் பவனி. இன்றைக்கி வந்து மீனாட்சி அம்மா, மதுரை மீனாட்சி அம்மாவுக்கு வந்து வைர கிரீடம் சாற்றி காட்சி கொடுக்குறாங்க இன்றைக்கி. அங்கே இருக்கவங்க பார்ப்பாங்க, நம்ம பார்க்க முடியாது. இது சூரிய உதயம் 6:36, மகர நாளிகை 2:37. திதி வந்து அமாவாசை திதி. முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டுங்கிறது வந்து ஒரு இது போட்டிருக்காங்க. இன்றைய சூரிய உதயம் வந்து 6:36. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் 1ல், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சுக்கிரன் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன். இன்றைக்கி வந்து நல்ல நேரம் என்கின்ற சுபகாரியம் 9:30 டு 10:30, மாலை 4:30 டு 5:30. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 டு 11:30, மாலை 6:30 டு 7:30. பரிகாரம் பால். ராகு காலம் 12 டு 1:30, குளிகன் 10:30 டு 12, யமகண்டம் 7:30 டு 9. சந்திராஷ்டமம் புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்க. இன்றைய ராசி பலன்: மேஷம் சினம், ரிஷபம் அசதி, மிதுனம் காந்தியா, மிதுனம் சாந்தி, கடகம் லாபம், சிம்மம் பெருமை, கன்னி மேன்மை, துலாம் இரக்கம், விருச்சிகம் தொல்லை, தனுசு நலம், மகரம் நட்பு, கும்பம் பகை, மீனம் புகழ். நாளைய விசேஷங்கள். நாளைய விசேஷங்கள் வந்து சந்திர தரிசனம் வியாழக்கிழமை, குரு கரிநாள், காந்திஜி அமரத்துவம் தினம், சர்வோதய நாள். காந்திஜி வந்து அமரத்துவம் தினம் நாள். நாளைக்கு வந்து சர்வோதய நாள். அதே மாதிரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு மருத்துவ குறிப்பு என்ன பார்க்கலான்னா, மருத்துவ குறிப்புங்கிறது வந்து இந்த முருங்கைக்கீரை, கருவேப்பிலை நாம் வந்து டைரெக்டாக சேர்த்துக்க முடியல, நம்மளால் இது பண்ண முடியலன்னா அதை காய வச்சு பொடி பண்ணி நாம் வச்சுக்கலாம். ஒரு பால்லையோ ஒரு சுடுதண்ணிலையோ போட்டு போட்டு நம்ம குடித்தோன்னாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி வேப்பிலை பொடியை வந்து பொடியாக்கி வச்சுக்கலாம். அதை வந்து நம்ம சும்மா ஒரு ஒரு கால் ஸ்பூன் ஒரு டெய்லி வெறும் வயிற்றுல கூட போட்டு வந்தோம்னா வயிற்றில் இருக்கிற புண்ணு வராது. நமக்கு வந்து பூச்சிகள் வந்து அண்டாது வேப்பிலைக்கு. இது வந்து கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை பொடியெல்லாம் வந்து தோசையில் கூட ஒரு கடுகு, கருவேப்பிலை, கடலப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் வறுத்து போட்டு வச்சு தோசையில் தூவி கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா வெறும் வயிற்றுல தனித்தனியாகவும் அரைச்சி வச்சுக்கலாம். நீங்கள் அதோடு போட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இது செய்து வெறும் தண்ணியிலையோ ஒரு பால்லையோ ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ. முருங்கைக்கீரை கருவேப்பிலையெல்லாம் ரொம்ப சத்து, முடிக்கு, உடம்புக்கு, கண்ணுக்கு அதெல்லாம் இரும்பு சத்து அதிகமானது. இதை நீங்கள் கட்டாயம் நீங்கள் செய்யலாம். பொடி பண்ணி வச்சு முருங்கைக்கீரை பொடி இதை நீங்கள் செய்யுங்க. ரொம்ப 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 சிறப்பானது, நல்லது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைய ஒரு மருத்துவ குறிப்பு. எப்போதும் என் அடையாளத்தை எங்கு நீங்கள் தவிர்க்கப்பட்டீர்களோ அங்கு நீங்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பது தான் உண்மையான வெற்றி. என்றைக்குமே நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் காலம் இருக்குது. நாம் வந்து எந்த மனசில் வந்து எந்த விதமான கெட்ட எண்ணங்களோ தீய எண்ணங்களோ சுயநலத்தோடையே இருக்கக்கூடாது. நாம் வந்து நம்மளால் முடிஞ்சால் மற்றவங்களுக்கு செய்ய முடியும், செய்ய முடியலன்னா நம்ம பாட்டுக்கு அமைதியாக நம்ம வீட்ல இருக்கிறத குடிச்சிட்டு நம்ம பாட்டுக்கு இருக்கணும். அவ்வளோதான் என்னோடய பாலிசி. நான் யாருக்கும் உதவி உபத்திரம் கொடுக்க மாட்டேன். நான் உண்டு என் வேலை உண்டு, நம்ம பாட்டுக்கு இருக்கிறோம். அதுவே உடம்பு முடியல நம்மளை வந்து நம்ம என்ன சொல்கிறது என்ன செய்யறது? அதனால் நம்ம எதுவும் இது பண்ண வேண்டாம். கார்த்திகை மார்கழி தை தை மாதம் இன்றைக்கி வந்து புதன்கிழமை.
தை தை முடிய போகின்றது. ஜனவரி 29 தை 16ஆம் நாள் புதன்கிழமை அமாவாசை. பிண்ட பித்ரு சிரவண விரதம் போத்தயன இஷ்டி. நாளைக்கு கரி நாள் மகா சுத்தம் இஷ்டி மகாஸ்தானம் ஆரம்பம். சியாமலா நவராத்திரி பூஜை ஆரம்பம். சந்திர தரிசனம் வியாதிபாத சிரார்த்தம். நாளைக்கு வந்து சியாமலா நவராத்திரினாக்கா நம்ம வந்து கோவிலில் எல்லாமே எல்லா நவராத்திரியும் வருஷத்தில் 4 நவராத்திரி அதில் எல்லாமே கோவிலில் கடைபிடிப்பாங்க. நாம் இன்னொன்று இன்றைக்கி ஒரு முக்கியமான இது வந்து மொத்தம் 60 வருஷம் நம்ம வந்து பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தா தெரியும். 60 வருடம் பிரபவ விபவ சுக்ல பிரமோதூத பிரஜோத்பதி ஆங்கிரீச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதானிய பிரமாதி விக்ரம விஷு சித்திரபானு ஸ்ரீபானு தாரண பார்த்திப விய சர்வஜித் சர்வதாரி விரோதி விக்ரூதி கர நந்தன விஜய ஜெய மன்மத துர்முக ஹேவிளம்பி விளம்பி விகாரி சார்வாரி பிளவ சுபகிருது சோபகிருது குரோதி. குரோதி வருடத்தினோட வந்து 38வது வருடம். இதனோட அதிபதி வந்து அஜரா பிரபு. இது வந்து 38வது வருடம். மொத்தம் 60 வருடம். அந்த 60 வருடத்தில் இது வந்து 38வது வருடமாக குரோதி வருடம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த வருடம் வந்து விசுவாசு வருடம். நம்ம வந்து நீங்கள் இதிலெல்லாம் போட்டிருப்பாங்க, பஞ்சாங்கம் எல்லா பஞ்சாங்கத்துலேயுமே போட்டிருப்பாங்க, எல்லா இதுலேயுமே இப்போ போடுறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம 60 வருடத்துக்கு முன்னால் அந்த பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தோம்னாக்கா அதில் என்ன நடந்திருக்கு, இந்த வருடம் என்ன நடந்திருக்குங்கிறத அவங்க வந்து நாம் அதில் தெரியும். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானை வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தீங்க படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம்ம வந்து வீட்டில் ஒரு நேரம் சரியில்லையோ என்ன இது அப்படின்னு சொன்னாக்க, நம்ம ஒரு நீங்கள் எந்த கோயிலில் விரும்புகிறீங்களோ அந்த கோவிலினோட எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து ஒரு மஞ்சள் தண்ணியில் போட்டு கூட நீங்கள் ஹால், அது வந்து எல்லா கடைங்கள்லேயுமே வைக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு எலுமிச்சம்பழத்தில் பச்சை மிளகாயோ ஒரு இதுவோ கோர்த்து முன்னாடி இது பண்ணுங்கள், நமக்கு வந்து இதாகும். நீங்கள் எலுமிச்சம்பழம் பிடிச்ச கோயிலில் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைங்க. அதே மாதிரி துர்சக்தி எல்லாமே நமக்கு வீட்டில் எல்லாம் அவ்வளோ சாமி கும்பிட்டு இது பண்ணி நல்லா இருக்கிற இதுலேயே ஏதோ ஒன்று இதாகுது. அதனால் நீங்கள் இது பண்ணுங்கள். ஒரு திஷ்டிக்கு மாதிரி அதை செய்யுங்க. நீங்கள் வந்து செய்யுங்க. கோவில் திஷ்டிக்கு முன்னாடி அந்த பச்சை மிளகாயோ சிகப்பு மிளகாயோ ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு கறித்துண்டு கோர்த்து கட்டி விடுங்க. அதே மாதிரி முடிஞ்சால் சாம்பிராணி போடுங்க. ரொம்ப இதாக இருக்கிறவங்கெல்லாம் யாகம், அது யாகம் சொல்லுவாங்க. என்னது நம்ம பிள்ளையார் கணபதி ஹோமம்லாம் அதுக்கெல்லாம் 10,000 ஆகும். அப்புறம் நம்மளால் அவ்வளோ முடியாது. சாமி கோவிலில் வச்சு அந்த ஒரு பூவோ ஏதோ ஒன்று வச்சு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் முன்னாடி மாட்டுங்க. அதுதான் நம்மளால் என்ன முடியுதோ அதை தான் நம்ம பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி மாவிலை வந்து மாதத்துல ஒரு நாள் வீட்டு வாசல் முன்னாடி கட்டுங்க. அது வந்து அவ்வளோ ஒரு இது. வேப்பிலை கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து சொருவி விட்டு வைங்க. நம்ம வந்து எது எது நாம் வந்து செய்கிறோமோ அதெல்லாம் நம்மளால் அமைதி நிம்மதியாக நம்ம திரும்ப பெருமாள் இது பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.